कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
நாரதர் சென்ற பின்னர் கிருஷ்ணனை கொல்ல என்ன வழி என்று கம்சன் யோசிக்கத் தொடங்கினான். இதுவரை அனுப்பிய அத்துணை பேரையும் கிருஷ்ணன் கொன்றுவிட்டான். இனி யாரை அனுப்புவது? பலம் கொண்ட பலர் மாண்டனர். அவர்களை விட மிக்க வலிமை உடையவர் நம்மிடையே யார் இருக்கின்றார்? இந்த முறை எந்த தவறும் நடந்துவிடக்கூடாது. நாம் அனுப்புகின்றவன் கண்டிப்பாக கிருஷ்ணனை கொன்று திரும்ப வேண்டும். அத்தகையவன் யார்? நம் எதிரியாக கிருஷ்ணன் இருக்கலாம் என்று இத்தனை நாள் சந்தேகப்பட்டோம். ஆனால் இன்று நாரதர் மூலம் அது உறுதியாகிவிட்டது. இனி அவனை அழிப்பது ஒன்றே நமது லட்சியம். நாம் அனுப்பும் ஆள் அவனை கொல்லும் ஆற்றல் படைத்தவனாய் இருக்க வேண்டும். யாரை அனுப்பலாம்? ஆகா, அதுதான் சரி, கேசியை அனுப்பலாம். அவன்தான் இதற்கு சரியானவன். இத்தனை நாள் இது நமக்கு புலப்படாமல் போயிற்றே என்று எண்ணினான். இந்த எண்ணம் வந்தவுடன் தனது பணியாட்களை அனுப்பி கேசி என்னும் பெயருடைய அரக்கனை அழைத்து வரும்படி கட்டளையிட்டான். அவர்கள் விரைந்து சென்று கேசியை அழைத்து வந்து கம்சனின் முன்னால் நிறுத்தினர். கேசியிடம் கம்சன் கிருஷ்ணனின் உடைய வலிமையை எல்லாம் முறைப்படி எடுத்து கூறினான். குழந்தை என்று ஏளனமாக எண்ணி அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று அறிவுரை கூறி எச்சரித்தான். முழு சக்தியையும் பிரயோகம் செய்து கிருஷ்ணனை கொன்று திரும்பும்படி கட்டளையிட்டான். அவ்வாறே செய்வதாக கேசியும் உறுதி கூறி கம்சனிடம் இருந்து விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். கேசி நேரே பிருந்தாவனத்திற்கு வந்தான். தன்னுடைய உருவத்தை பருத்த குதிரையின் உருவமாக மாற்றிக்கொண்டான். அந்த குதிரை மிகவும் கம்பீரமாக இருந்தது. அதே சமயம் பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றம் உடையதாகவும் இருந்தது. கோபம் கொண்ட அக்குதிரையின் குளம்புகள் பூமியை அடித்து பிளப்பதாயிருந்தது. அதன் ஒவ்வொரு அடிக்கும் பூமியே அதிர்ந்தது. அதன் பிடரி மயிர் மேகங்களை அலசிற்று, அலைக்கழிக்கவும் செய்தது. அதனுடைய கனைப்பை கேட்டு அண்ட சராசரங்களும் நடுங்கின. அக்குதிரையின் கண்களோ மிக பெரியவை, வாயோ குகை போன்றது, கழுத்து பருத்த தோற்றம் உடையது, மலை போன்ற கரிய தோற்றம் உடையதாகவும் காணப்பட்டது. வாலை சுழற்றி அடித்த ஒரே அடியில் மேகங்கள் நான்கு பக்கமும் சிதறுண்டு ஓடின.
அந்த குதிரை பகவானை தேடிக்கொண்டு பல இடங்களில் திரிந்தது. தன்னை தேடிக்கொண்டு கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவத்தில் வருவதை பகவான் அறிந்து கொண்டார். எனவே தான் வசிக்கும் இடத்தில் அதனை எதிர்த்தால் கோபர்கள் அஞ்சுவார்கள் என்று கருதினார். எனவே அங்கிருந்து புறப்பட்டு யமுனை ஆற்றங்கரையில் உள்ள மணல் திட்டிற்கு சென்று அங்கு அமர்ந்து கொண்டார். பல இடங்களில் சுற்றித் திரிந்த அந்த குதிரை கிருஷ்ணனை மணல் திட்டில் கண்டவுடன் வாயை பிளந்து கொண்டு கோபத்துடன் வேகமாக ஓடி வந்தது. பயங்கரமாக சத்தமிட்டு கொண்டு பகவானை கால்களால் எட்டி உதைத்தது. தன் மீது குதிரையின் கால்கள் படாத வண்ணம் கிருஷ்ணன் நகர்ந்து கொண்டார். அத்துடன் அக்குதிரையின் கால்களை தன் இரண்டு கைகளாலும் பற்றி சுழற்றினார். பாம்பை கருடன் கொத்தி தூக்கி எறிவது போல் வீசி எறிந்தார். இந்த எதிர்பாராத தாக்குதலுக்கு ஆளான அந்த குதிரை 100 வில் தூரத்திற்கு அப்பால் சென்று விழுந்தது. அப்படியே மூர்ச்சையாகி போய் கிடந்தது. பகவான் தனக்குள்ளேயே மெல்ல சிரித்தபடி நின்று கொண்டிருந்தார். சற்று நேரம் சென்ற பின்னர் அக்குதிரைக்கு பிரக்ஞை வந்தது. எழுந்து மீண்டும் கோபத்துடன் கிருஷ்ணனை நோக்கி வாயை பிளந்து கொண்டு ஓடி வந்தது. அப்பொழுது பகவான் தன்னுடைய கையை குதிரையின் வாயினுள் நுழைத்தார். அவ்வளவுதான். பழுக்க காய்ச்சப்பட்ட இரும்பை தொட்டாற்போல் குதிரை துடிதுடித்தது. பாம்பு புற்றில் கையை நுழைத்தாற்போல் பகவான் கையை மேலும் மேலும் நுழைத்து கொண்டே இருந்தார். இதனால் குதிரையின் பற்கள் உதிர்ந்தன. குதிரையின் வயிற்றுப்பகுதி வரை கையானது சென்றது. அதனால் குதிரையின் மூச்சு முட்டத் தொடங்கியது. பின்னர் கையை பெரிதாகும்படி செய்தார். குதிரையின் கண்கள் பிதுங்கத் தொடங்கின. வாய்விட்டு கதறவும் முடியாமல் குதிரை கீழே சாய்ந்தது. 4 கால்களும் தாமே உதைத்து கொண்டன. சற்று நேரத்தில் உயிர் பிரிந்தது. பகவான் கையை வெளியே எடுத்துக்கொண்டார். குதிரை உருவம் மாறி அரக்க உருவம் தோன்றியது. மலை போன்ற தோற்றத்துடன் கேசி அந்த மணற்திட்டின் அருகில் இறந்து போய் கிடந்தான். இதனை அறிந்த கோபாலர்களும் கோபியர்களும் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அசுரனினுடைய உடலை இழுத்துச் சென்று தீயிட்டு கொளுத்தினர். பின்னர் மகிழ்ச்சி நிறைந்த ஆரவாரத்துடன் கிருஷ்ணனை அழைத்து கொண்டு தத்தம் இருப்பிடத்திற்கு சென்றனர். கேசியை கொன்ற செய்தியை அறிந்த நாரதர் நேரே கிருஷ்ணனிடம் வந்தார். கிருஷ்ணனினுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து கூறி துதித்தார். அவருடைய நல்லாசிகளை பெற்றுக்கொண்டு திரும்பிச் சென்றார். நாரதர் தன்னிடம் வந்து ரகசியமாக துதித்துச் சென்றதை கிருஷ்ணன் ஒருவருக்கும் கூறவில்லை.
ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணரும் மற்ற பிள்ளைகளும் யமுனை ஆற்றங்கரையில் விளையாடி கொண்டிருந்தார்கள். பசுக்களெல்லாம் ஒருபுறம் மேய்ந்து கொண்டிருந்தன. எல்லோரும் பலவிதமான விளையாட்டுகள் ஆடத் தொடங்கினர். முடிவில் திருடன் ஆடு என்ற ஆட்டத்தை ஆடத் தொடங்கினர். சில பிள்ளைகள் திருடனாக இருந்தனர். சில பிள்ளைகள் ஆடாக பாவனை செய்து கொண்டனர். திருடனாக இருப்பவர்கள் ஆடாக இருப்பவர்களை கவர்ந்து கொண்டு சென்று விடுவது வழக்கம். இதில் இன்னும் சில பிள்ளைகள் கண்டுபிடிப்பவர்களாக இருந்தனர். ஒளித்து வைக்கப்பட்ட ஆட்டை அவர்கள் கண்டுபிடித்தனர். மயனுக்கு வியோமன் என்னும் மகன் ஒருவன் இருந்தான். அவன் கேசியின் நண்பன். தன் நண்பன் கேசி மாண்டு போன விஷயம் வியோமனுக்கு தெரிய வந்தது. உடனே அளவற்ற கோபம் அடைந்தான். அவனுக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. அவன் கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். அதற்கு என்ன வழி என்று ஆலோசித்தான். ஒருவரும் அறியாவண்ணம் நேரே யமுனை ஆற்றங்கரைக்கு வந்தான். அவன் வந்து சேர்ந்த நேரத்தில்தான் பிள்ளைகள் திருடனாட்டம் ஆடிக்கொண்டிருந்தனர். உடனே அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த விளையாட்டை பயன்படுத்தி பிள்ளைகளை கொன்றுவிடலாம் என்று திட்டமிட்டான். எனவே அவனும் திருடர்களுள் ஒரு திருடனாய் மாறி அவர்களுடன் கலந்து கொண்டான். அந்நியன் ஒருவன் தங்களுக்குள் நுழைந்து விட்டான் என்பதை அறியாத பிள்ளைகள் தொடர்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். திருடர்களில் ஒருவனாக மாறியிருந்த வியோமன் ஆடாக இருந்த கோபர்களை தூக்கி கொண்டு சென்றான். யாரும் அறியாவண்ணம் ஒரு மலைக்குகையை அடைந்து அந்த கோபர்களை அதனுள் வைத்தான். குகையின் வாயை பாறை ஒன்றால் மூடிவிட்டான். பின்னர் திரும்பி வந்து இன்னும் சில கோபர்களை திருடிக் கொண்டு சென்று அவர்களையும் குகையில் அடைத்து மூடினான். இவ்வாறு பல முறை செய்து வந்தான். நேரம் ஆக ஆக கோபர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. முடிவில் 4-5 சிறுவர்கள் மட்டுமே எஞ்சினார்கள். மற்ற பிள்ளைகளை காணோம். எல்லோரையும் இவ்வாறு அடைத்து வைத்துவிட்டு கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்பது அவன் எண்ணம். அவன் எண்ணப்படியே கிட்டத்தட்ட எல்லோரையும் அடைத்து விட்டான். பிள்ளைகளின் எண்ணிக்கை குறையவே கிருஷ்ணனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. மயனின் மகன் வியோமன் என்னும் அசுரனின் வேலை இது என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். உடனே அளவற்ற கோபம் உடையவராய் மாறினார். இருப்பினும் தொடர்ந்து விளையாடுபவர் போல் பாசாங்கு செய்து கொண்டே அசுரனை நெருங்கினார். திடீரென்று சிங்கம் ஒன்று செந்நாயை கவ்வுவது போன்று அவன் மேல் பாய்ந்து கழுத்தை அழுத்தி பிடித்து கொண்டார். எதிர்பாராத இந்த தாக்குதலை கண்டு அசுரன் கதிகலங்கி விட்டான், துடித்து விட்டான். கிருஷ்ணனினுடைய பிடியில் இருந்து தப்பிக்க எத்தனையோ முயற்சிகளை செய்தான். அவன் எண்ணம் எதுவும் பலிக்கவில்லை. உடனே தன்னுடைய உண்மையான வடிவத்தை எடுத்துக்கொண்டான். அப்படியாவது தப்பித்து விடலாம் என்பது அவனுடைய எண்ணமாக இருந்தது.
ஆனால் கிருஷ்ணன் விடவில்லை. அவன் கழுத்தை நெரித்து மேலும் மேலும் அழுத்தினார். அரக்கனுக்கு விழி பிதுங்கியது, மூச்சு திணறியது. இருப்பினும் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கையையும் காலையும் உதைத்து கொண்டான். பகவான் விடவில்லை. அவன் மயக்கம் அடையும் நிலையை அடைந்தான். இதுவே தக்க தருணம் என்று கருதிய பகவான் அவனை கீழே தள்ளினார். காலால் மார்பை அழுத்தி நசுக்கினார். அசுரன் கதறி துடித்துக்கொண்டே உயிரை விட்டான். இதனை ஆகாயத்தில் இருந்து கண்ட தேவர்கள் மகிழ்ந்தனர். மலர்மழை பொழிந்தனர். மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். கிருஷ்ணனை சுற்றி நின்று இந்த காட்சியை பீதியுடன் பார்த்து கொண்டிருந்த கோபர்கள் கைத்தட்டி சந்தோஷப்பட்டனர். அசுரன் மாண்ட பிறகுதான் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பிறகு கிருஷ்ணன் நேரே மலைக்குகைக்கு சென்றார். குகை வாயை அடைத்திருந்த பாறையை நீக்கினார். கோபர்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்தார். தங்களுக்கு என்ன நேருமோ என்று பயந்து கொண்டிருந்த கோபர்கள் கிருஷ்ணனை கண்டவுடன் அளவற்ற மகிழ்ச்சியை அடைந்தனர். பின்னர் கிருஷ்ணன் எல்லோரையும் அழைத்து கொண்டும் மாடுகளை ஓட்டிக்கொண்டும் தம்முடைய இருப்பிடத்திற்கு திரும்பினார்.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।